Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான vlog பார்க்கலாம். இது விண்டர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எல்லா என்டர்டைன்மெண்ட்டுமே பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணிட்டாங்க. புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிற மாதிரி இந்த டைம் பார்த்திங்கன்னா Ajmanல வந்து ஒரு கேட்ஸ் பார்க் இருக்குது. துபாயில் பார்த்திங்கன்னா miracle garden, butterfly garden, global village அந்த மாதிரி செட்டப்லேயே பார்த்திங்கன்னா இங்கே வந்து Ajmanல வந்து கேட்ஸ் பார்க் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. என்ட்ரன்ஸ் ஃபீஸ் பார்த்திங்கன்னா 5 கிராம்ஸ். அது போக பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ் மட்டும் தான் 5 கிராம்ஸ்ன்னு நினச்சோம். போக போக உள்ள உள்ள இந்த கேட்ஸ், ரியல் கேட்ஸ் பார்க்குறதுக்கு 5 கிராம்ஸ், ரியல் கேட்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த பலூன் கேட்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு 5 கிராம்ஸ்னு சொல்லிட்டு உள்ள ஒன்று ஒன்றுக்குமே பார்த்திங்கன்னா டிக்கெட் வாங்கிட்டு தான் இருந்தாங்க. குட்டீஸை வந்து எப்படி இம்ப்ரெஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி தான் வச்சுருந்தாங்க. ஏதோ நம்ம ஊரில் வந்து ஒரு எக்ஸிபிஷன் பார்த்த மாதிரி தான் இருந்துச்சு. உள்ளே என்ட்ரு ஆகுதுமே பார்த்தீங்கன்னா 2-3 கேட் இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் கேட் நம்பர் 3க்குள்ளே என்ட்ரு ஆனோம். உள்ளே பார்த்தீங்கன்னா கேட் நம்பர் 3ல் ஃபஸ்ட்டு என்ட்ரு ஆனதுமே பார்த்தீங்கன்னா நிறைய ப்ளே செக்ஷன் தான் வச்சுருக்காங்க. அதை தாண்டி வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த கேட்ஸ் வந்து உள்ளே பார்க்குறதுக்கு வந்து இந்த பலூன்ஸு, அடுத்து இந்த பொம்மை மாதிரி வச்சு ஒரு செட்டப்போடு இருக்குது. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த ரியல் கேட்ஸ் பார்க்குறதுக்குமே இருக்குது. பாப்பா பார்த்தீங்கன்னா பயங்கர அழுக, இந்த கேட் பார்க்கணும், தொட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் தொட்டு பார்த்து அதை வந்து ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்து உள்ளே விட்டுறாங்க. நம்ம வில்லாலேயே ஒரு பெரிய பூனைக்குட்டி இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே சமாதானப்படுத்தி அவ்வளோ கூட்டிகிட்டு வந்தாச்சு. வெளியே பார்த்தீங்கன்னா கேமல் ரைடு, அதுக்கப்புறம் குட்டீஸ்க்கான ஷாப்பு, டாய் ஷாப்பு அந்த மாதிரி நிறைய இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா மிராக்கல் கார்டனில் வந்து இந்த குதிரை வந்து அப்படியே வந்து க்ரீன் லீஃபால் செய்து வச்சுருப்பாங்க நேச்சுரலாக. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு செட்டப்பு அதே மாதிரி இங்கேயுமே இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குட்டீஸு கொஞ்சம் ஐஸ்கிரீம்ஸ்லாம் வாங்கி கொடுத்துட்டு அப்படி வந்து கிளம்பிட்டோம். இந்த Cat park பார்க்க போகிறீங்கன்னா Ajmanல இருந்துட்டு போகிறதுங்களுக்கு ஓகே. மற்றபடி இங்கே துபாய், அபுதாபிலேருந்து இந்த Cat park பார்க்க போகிறவங்களுக்கு இது வந்து அந்தளவு ஒர்த்தில். வேறு ஏதாவது பிளேஸ் விசிட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து இதை பார்த்துட்டு வர மாதிரி இருந்தால் ஓகே தான். நாங்கள் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த சூரசம்ஹாரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த Cat park போனனால எங்களுக்குமே ஓகே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த Cat park பார்த்து சூப்பராக என்ஜாய் பண்ணிப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.